பொதுவாக பிஸ்னஸில் வந்து எவ்வளோ ஏர்ன் பண்ணணும், இவ்வளோ ஏர்ன் பண்ணணும், இவ்வளோ ஏர்ன் பண்ணணும், நம்ம குடும்பம் எப்படி நல்லா இருக்கணும், இதை வந்து நம்ம பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம் அப்படின்னா அது வந்து இன்ஃபைனைட் போயிட்டே இருக்கும், ரைட்? வேறஸ் நம்மளால் எத்தனை பேர் வந்து ஒரு பெனிஃபிட் அடைகிறாங்கங்கிறத பேஸ் பண்ணி நம்ம பண்ணோம் அப்படின்னா that will be better. Okay, so last time வந்து நான் வந்து என்னோட என்னோட மென்டாரோட ஒரு ஃபிசிக்கல் ப்ரோக்ராமுக்கு போகும்போது நிறைய பல்பான் மூமெண்ட்டில் one of the best bulb bulb on moment ஒன்று இருக்குது. Okay, can I share it? It will be a greater bulb on for a lot of people. The greatest bulb on for me is, நீங்கள் வந்து ஒரு கோல் செட் பண்ணுங்க, அதாவது ஏர்னிங்ஸ் இவ்வளோ ஏர்ன் பண்ணணும் இவ்வளோ ஏர்ன் பண்ணணும்னு ஒரு கோல் செட் பண்ணுங்க அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. Well, you can set the goal. Income goal நீங்கள் செட் பண்ணலாம். ஒருவேளை இன்கம் கோல் உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னு வச்சுக்கோங்களேன், there is another goal which will definitely work, which is the charity goal. Okay, which is the charity goal. Income goal உங்களுக்குன்னு வச்சிருக்கிற இன்கம் கோல் உங்களுக்கு ஒர்க் ஆகுதா ஒர்க் ஆகலையாங்கிறது secondary. But if you fix the charity goal, it will work. ஒரு மாசத்துக்கு நான் சேரிட்டிக்கு இவ்வளவு நாச்சு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் வச்சிருப்பீங்க, அதை நான் இவ்வளவா இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சுட்டீங்கன்னு வைங்களேன், ரைட்? உதாரணத்துக்கு நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க, அது டேர்ன் ஓவர். அந்த டேர்ன் ஓவரில் நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது ப்ராஃபிட். அந்த ப்ராஃபிட்டில் ஒரு five percentage, minimum five percentage அல்லது டென் பர்சன்டேஜ் நீங்கள் சேரிட்டி கொடுக்குறீங்க. அந்த சேரிட்டி கொடுக்கறத டபுள் ஆக்கணும்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இது பெருசாயிரும் இல்லையா? இன்கம் பெருசாயிரும். உங்களோட இன்கம் பெருசாகணும்னா டேர்ன் ஓவர் அதிகமாயிருக்கும், ரைட்? டேர்ன் ஓவர் அதிகமானா பிஸ்னஸில் சிஸ்டமோ மற்ற எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக செட் ஆயிருக்கும். ஸோ ஔவையார் சொல்கிற அந்த பாட்டு ஞாபகம் வருதுங்களா? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கோன் உயரும், கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான், ரைட்? ஒரு ஊர்ல இருக்கிற அந்த நிலத்துல இருக்கிற வரப்பை மட்டும் பெருசு பண்ணிட்டோம்னா தண்ணி நிறையா போகும். தண்ணி நிறையா போச்சுன்னா நெல் நல்லா வரும். நெல் நல்லா விளைஞ்சிச்சுன்னா காசு அதிகமாக அவங்களுக்கு வரும், விவசாயிக்கு வரும். விவசாயிக்கு ஃபேமிலி நல்லா இருந்துச்சுன்னா அதிகமாக வரி கட்டுவான். அதிகமாக வரி கட்டினா மக்கள் மன்னருக்கு அதிகமான வரி பணம் கிடைக்கும். வரி பணம் அதிகமாக கிடைச்சதுன்னா திரும்பவும் நல்லா நல்லா செய்வார். நல்லது செஞ்சால் ஆட்டோமேட்டிக்காக அவருக்கு பிளெஸிங் கிடைக்கும். பிளெஸிங் கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக அவர் நல்ல ஒரு மன்னராக மாறுவார். அந்த நல்ல மன்னராக மாறுறதுக்கு ஒன்னே ஒன்று தான் பண்ணணும், என்ன? வரப்பை சரி பார்க்கணும். வயல்ல இருக்கிற வரப்பை போய் சரி பார்ப்ப, நீ நல்லா இருப்ப அப்படின்னு ஔவையார் சொல்லுவாங்க, ரைட்? ஸோ வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயிரும் நெல்லுயிர, குடி உயிரும் குடி உயிர, கோள் உயிரும் கோள் உயிர கோன் உயர்வான் அப்படிங்கிறது அந்த பாட்டு, ரைட்? அதே மாதிரி நம்மளோட வரப்பா நம்ம இதை வச்சுக்க முடியும், which is the charity goal. It is a really a பல்பான். So நான் ரியலாகவே அந்த விஷயம் கேட்கும்போது எனக்கு ச்சே இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, நம்ம யோசிக்கிறத விட பத்து மடங்கு எக்ஸ்ட்ராவாக யாராவது யோசிச்சாங்கன்னா நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும், ரைட்? அந்த மாதிரி உண்டான ஒரு விஷயமா அங்கே இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் அப்படி கிடைச்சிது. அதில் ஒரு விஷயம்தான் இந்த ஒரு விஷயம், which is work which will work like a magic. இந்த மாதம் நான் வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ நான் சேரிட்டிக்கு கொடுத்தேன். இன்னொரு மூணு மாதமோ ஆறு மாதத்துக்கு அப்புறம் நான் அந்த பத்தாயிரம் ரூபாயை அட்லீஸ்ட் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்னாச்சும் சேரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணால் everything will work like a magic, right? இது வந்து சுயநலமா இல்லை பொதுநலமா அப்படிங்கிறது கூட கன்ஃபியூஷன் வரலாம், ரைட்? நான் சேரிட்டி கொடுக்கறதே வந்து சேரிட்டி கொடுக்கணும்னு யோசிச்சா எனக்கு நிறையா வரணுங்கிறதுக்காக தான் சேரிட்டி யோசி, இதெல்லாம் வந்து it doesn't matter. இது வந்து நீங்கள் சுயநலத்துக்காக யோசிச்சாலும் பரவாயில்ல, which is நல்ல சுயநலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகே, சுயநலத்தில் நல்ல சுயநலம்னு இருக்கு இல்லையா? ஸோ சேரிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக காசு வருங்கிறது தாராளமாக நீங்கள் நம்பலாம். ஐ மீன் தாராளமாக அந்த மைண்ட் செட் is okay அப்படிங்கிறது என்னோட பர்சனல் ஒப்பீனியன்.